மேஷ ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் ashwini நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், bharani நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே வேகமானவர்கள். அந்த வேகத்தினால சில உறவுகளை இழக்கக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசி அன்பர்கள். நிறைய நேரத்தில் இந்த வேகம்தான் உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு. ஆனால் சில நேரங்களில் அந்த வேகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான், உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல புத பகவான், மாத பிற்பகுதியில் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடத்துல சூரிய பகவான், 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான், கேது பகவான். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ரொம்ப முக்கியம் அதுதான். அப்போ இத்தனை நாள் நாங்களாம் முயற்சி செய்யலையா சார் அப்படின்னு கேட்டால், முயற்சி செஞ்சீங்க, ஆனால் எதுவும் நடக்கலை. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்காக பயணம் செய்கிறீங்களோ, இப்போ நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம எப்படியாவது கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும், எப்படியாவது ஒரு நல்ல இடத்துல போய் வேலையில் செட்டில் ஆகிடணும், ஒரு நல்ல பேங்க்கில் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஒரு மாதம் அதற்கான மாதமாக இருக்குது. அந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய பேருக்கு அரசாங்க வேலையில் சேர்ந்துடணும், அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு பொசிஷனில் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். நிறைய பேர் காவல்துறைக்கு முயற்சி பண்ணுவீங்க, மிலிட்ரிக்கு முயற்சி பண்ணுவீங்க. இந்த மாதிரி முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது.
நீங்கள் வேகமாக இருக்கீங்க, ஆனால் அந்த வேகத்தை பயன்படுத்தி நிறைய பேர் உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த வேகத்தை பயன்படுத்தி உங்களுக்கு கம்மி சம்பளத்தை கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் சில நேரம் வருத்தப்படுவீங்க. நான் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட நிறைய வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு சம்பளம் கம்மி, ஒன்றுமே வேலை செய்யாதவர் அதிகம் சம்பளம் வாங்குறாரு. அது பொசிஷனில் கூட இருக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனில் ஒன்றுமே வேலை செய்யாத இருப்பார். நீங்கள் அவரை விட கம்மியாக இருந்துக்கிட்டு அவருக்கு சொல்கிற வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய மாதம். உங்களுடைய முயற்சியினால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதை இந்த மாதம் செய்யலாம், கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வேலை இல்லாதவர்கள் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா நீண்ட காலமாக வேலை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனையும் நிறைய பேர் சந்திச்சுட்டு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அந்த வேகம் உங்களை என்ன பண்ணியிருக்குன்னா சில நேரங்களில் ஒரு தப்பான முடிவுகள், நான் முதல்ல அதான் சொன்னேன், சில நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இந்த கம்பெனி நம்மளுக்கு செட் ஆகாது, நம்மளுக்கு வேண்டாம், நம்ம வேற ஒரு கம்பெனிக்கு போயிடலாம்னு நினச்சி போகும்போது அங்கேயும் சரியில்லாதனால சில பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கு. அந்த வேலை இழப்புகள்லேருந்து வெளில வரக்கூடிய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அப்போ அதுக்கான முயற்சிகளும் கண்டிப்பாக செய்யலாம். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஏற்கனவே வந்து ஆவணி மாதம் வந்துருச்சு. ஆவணி மாதம் வந்தாவே நிறைய சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக ஒரு வீட்டில் நடக்கும். அப்போ அந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நிறைய திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சில விஷயங்களை ரொம்ப தப்பாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதுவும் உறவுகள் சார்ந்த விஷயங்களை நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்போவுமே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதை செஞ்சு கடைசியாக தப்பானதுக்கப்புறம் ஐயோ நம்ம இதை தப்பாக பண்ணிட்டோமே அப்படின்னு உள்ள மனசில் நினைப்பீங்க. ஆனால் அது வெளியில் காமிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கவரும் இந்த மேஷராசி அன்பர்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல முடிவுகள் உங்களுக்கு ஏற்ற வரன் இந்த மாதம் கிடைக்கும். கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கும். இந்த முயற்சிகள் என்ன பண்ணுங்கன்னா அவங்க ஃபேமிலி கிட்ட விடுங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சில விஷயங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்குவீங்க. சில ஃபோட்டோஸ் பார்த்தோன்னா சில பேர்லாம் மேஷராசி இது நம்மளுக்கு இவங்க இது வந்து இந்த பொண்ணு நம்மளுக்கு சரியாக வராது, இந்த பையன் நம்மளுக்கு சரியாக வராது, இப்படி ஒதுக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அதனாலேயே நிறைய பேருக்கு திருமணம் லேட் ஆகிட்டே வருது. அவங்கெல்லாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கொடுத்து உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும்.
நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கூட பிறந்தவங்களை ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அப்போ அவங்கள யார் பிடிக்குமோ அவங்ககிட்ட கொடுத்து நீயும் ஒரு செலக்ட் பண்ணு, நான் இதெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் சில இதெல்லாம் எனக்கு பிடிக்கல ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், இதில் ஏதாவது எனக்கு செட் ஆகுமா நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் யோகம் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அதே போல் மேஷ ராசியில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருப்பீங்க, நிறைய பேர் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க. அதெல்லாம் ஆர்டர்ஸ் நிறைய வரக்கூடிய மாதம். ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறப்பான மாதம் எந்த மாதமும் இருக்காது. அப்போ உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் விற்காமல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் விற்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா முயற்சின்னு சொல்லும்போது என்னென்னா எல்லா வகையான முயற்சியும் தான். நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கோம், செஞ்சுருக்கோம், ப்ரொமோஷன் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அந்த ப்ரொமோஷனுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீண்ட நாளாக ஒரு வீடு விற்கல, ஒரு இடம் விற்கல அப்படின்னா அதெல்லாம் வெளில வந்துடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் இருக்கீங்கன்னா நீங்கள் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க, உங்கள் தெரிஞ்ச சர்க்கிள்லாம் பேம்ப்ளெட்ஸ் அது மாதிரிலாம் இஷ்யூ பண்ணுங்கள். அதெல்லாம் யாராவது ஒருத்தர் பார்த்து என்ன சொல்லுவாங்க, ஓ நீங்களும் வீடு கட்டுறீங்களா, நாங்கள் எங்களை வீடு கட்ட போகிறோம், உங்களுக்கு இது எங்களுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுங்கன்னு சொல்லி வாங்குவாங்க. அதில் உங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இடமாற்றம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா தைரியமாக செய்யுங்க, அதை யோசிக்க யோசிக்காதீங்க. அது வேலையில் இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வாடகை வீடு மாற்றுறதா இருக்கலாம், ஒரு சொந்த வீடு வாங்கிட்டு போகிறதா இருக்கலாம், அதுக்கான மாற்றமாக இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன்னா நிறைய இந்த உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு 2ஆம் இடத்துல இருக்கார், குருவுடைய பார்வை நல்ல இடத்துல விழுது. இதெல்லாம் ஒரு பெரிய யோகம் இந்த மாதம். அதே மாதிரி சூரிய பகவான் சொல்லக்கூடியவர் 5ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிர பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்க போது நிறைய நல்ல கிரகங்கள் எல்லாமே சுப கிரகங்கள்லாம் நல்ல இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச வெளியூர் பயணம் நடக்கும், வெளிநாடு பயணம் நடக்கும். ரொம்ப நாளாக சில பேர்லாம் வந்து பணம் கொடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் வெளிநாடு வேலை வாய்ப்புலேருந்து ஏதாவது ஒரு தகவல்கள் கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் போங்கடா வேண்டாம் நம்மளுக்கு இது நடக்காது போல இருக்குது அப்படின்னு நினச்சி விட்டுருப்பீங்க. அந்த மாதிரி விடாமல் திருப்பி ஒரு வாட்டி முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டிலே இருக்கீங்க, எனக்கு வேலை போயிடுச்சு சார், எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் சார், எனக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கேன், நல்லா வேலை செஞ்சுட்டு வந்தேன், நீங்கள் சொல்ல மாதிரி ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட நான் கீழே இருந்தேன், கடைசியில் என்னை வேணும்ட்டே வேலையை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க, என்னை வேணும்ட்டே பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய மேஷராசி என்பவர்கள் இருக்கீங்க வெளிநாட்டில். அவங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, வேலை போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு இடம் மாற்றம் பண்ணி வேலை தேடுங்க, உடனே கிடச்சிரும். உங்ககிட்ட பிரச்சனை என்னென்னா இந்த ரிலேஷன்ஷிப்பு கெட்டு போகிறதுக்கு காரணமே இந்த மேஷராசி அன்பர்கள் தான். உங்களுடைய அந்த கோபம், ஒரு சில நேரத்தில் அந்த வேகம் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதனால் சில விஷயங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக, நம்ம ஏன் வெளியூர் போனோம், நம்ம இருந்து இங்கேயே சாதிப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். கொஞ்சம் திமிரு இருக்கும், கொஞ்சம் கர்வம் இருக்கும், சரிங்களா? அந்த கர்வம் என்ன பண்ணுன்னா அவங்கள அழிச்சிக்கிட்டே இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க, தப்பு ஒன்றும் இல்லை. நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ அதுவும் இந்த மாதம் மாறிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேற ஒரு இடத்துல வேலை கிடச்சிரும். ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, அந்த இடத்துல கண்டினியூ பண்ணணும்னு நினைக்காதீங்க, வேற இடத்துக்கு மாறுங்க. மாறினதுக்கப்புறம் வேலையை விடுங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். இல்லை இல்லை எனக்கு அங்கெல்லாம் இன்டர்வியூலாம் முடிச்சிட்டேன், எப்படியும் இங்கே துருவாயிடும்னு நினச்சி வேலையை விட்டவங்க நிறைய மேஷராசி அன்பர்கள். அந்த வேகம் என்ன பண்ணிடும், நிறைய நேரத்தில் உங்களுக்கு கெடுபலனையும் கொடுக்கும். அப்போ அந்த அந்த ஒரு வேகத்தை கம்மி பண்ணிவிட்டு ஒரு நிதானமாக சில விஷயங்களை யோசித்து, நம்ம ஊர் மாறினா நல்லபடியாக நடக்கும், நம்ம ஏன் இங்கேயே முயற்சி பண்ணுறோம், என் ஃப்ரெண்டு அங்கே இருக்கான், நம்ம ஏன் அங்கே முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் தோணும். அதன் மூலமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு வெளியூர்லேயே வெளிநாட்டிலே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த மேஷராசி என்பர்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த மேஷராசி என்பவர்கள் இந்த மாதம் பார்த்திங்கன்னா வீடு வாங்கிறது இடம் வாங்கிறது மட்டும் ஒரு மாதம் தள்ளி வைங்க, தப்பு கிடையாது. இடம் மாற்றம் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. வாடகை வீடு மாறுறீங்கன்னா மாறிக்கிங்க. ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா வீடு வாங்கிட்டீங்க அப்படின்னா மாறிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் வாங்கலை, இப்போ தான் நான் வாங்க போகிறேன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து அடுத்த ஒரு மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா பெட்டர். இல்லைன்னா சில பிரச்சனைகளும் நிறைய வரும். அதே போல் வண்டி வாகனத்தில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் மேஷ ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள் 10ஆம் தேதி 11ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. முதல்ல செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க. அதுக்கான யோசித்து சில விஷயங்கள்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இந்த மாதம் மேஷ ராசி என்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பணம் ரீதியாக, குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். அதுக்கான முயற்சிகளை மேஷராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்னது மேஷராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் நல்லா இருக்குது, அதே மாதிரி தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொன்னதை விட அதிகமான யோக பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்டு கொடுக்குறோம், ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.